சரி, வேறு என்னென்ன பிரச்சனைகள் உலகளாவில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னா, உலகளாவிய பிரச்சனையில் ஏகப்பட்ட இடத்தில் இப்போ ஏற்கனவே போர் இந்த மாதிரி வந்துட்டு தான் இருக்குது, வார் நடந்துட்டு தான் இருக்குது. அது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு சில ஜாஸ்தியாகக்கூடிய அமைப்புகள் இந்த புரட்டாசி மாதம் ஆவணி மாதத்துலேருந்தே ஆரம்பிச்சிடும். சமரசம் மாதிரி வந்து திரும்பி அதுக்கப்புறம் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதுவும் குறிப்பாக ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு இந்தியாவிலேருந்து தென்கிழக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட இந்தோனேஷியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா அந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிலநடுக்கம் வந்து அதனால் சுனாமி வரக்கூடிய அமைப்புகள்லாம் கார்ட்ஸில் இருக்குது. நிலநடுக்கம், சுனாமி, எர்த்துக்வேக் வருது. லேண்ட்லேயும் எர்த்துக்வேக் வரும், தண்ணிக்கு அடியிலையும் எர்த்துக்வேக் வந்து அதனால் சுனாமி வரத்துக்கு உண்டான அமைப்பு. ஸோ தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு எடுக்கும்பொழுது தமிழ்நாட்டுக்கு ஒரு பேரிழிவு இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா தென்கிழக்கு அப்படின்னும் போது உடனே அஃபெக்ட் ஆகிறது என்ன, தமிழ்நாடு பார்டரு, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா அமைப்புகள் பாதிப்படையும், அந்த பார்டர்லாம் பாதிப்படையும். ஸோ அதனால் தமிழ்நாட்டு பார்டரில் இருக்கக்கூடிய அந்த சென்னை, நாகப்பட்டினம் ஃபுல்லாக அந்த பெல்ட்டு ஃபுல்லாக மற்றும் அந்த கீழே இருக்குது ராமநாதபுரம், இங்கெல்லாம் வந்து பாதிப்புகள், கடலோர பகுதிகள்லாம் பாதிப்பு அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். சில சமயத்தில் கோவில்களுக்குள்ளேயே கூட தண்ணி வரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். கோவில்களுக்குள்ளேயே தண்ணி, அதாவது கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்கள், மலைப்பகுதியிலேருந்து ஒரு சில அதிர்வுகளால் ஒரு சில அமைப்புகள், இந்த மாதிரியான ஒரு சில அமைப்புகளுக்குள்ள ப்ரெடிக்ஷன்ஸ்.